உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை யாராவது ஒருத்தர் சத்துருவோ மனிதர்களோ தடுத்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் தருகிறதற்கு கர்த்தரால முடியும். ஆமேன்னு சொல்லுங்கள். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவனாருக்கு விருப்பம் இருக்கும், மனைவிக்கு விருப்பம் இருக்காது. சில வீடுகளில் வந்து மனைவிக்கு விருப்பம் இருக்கும், கணவனாருக்கு விருப்பம் இருக்காது. வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், இன்னும் இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆகட்டும், அதில் வந்து ஈடுபாடு, அதில் வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இல்லைன்னா ஒரு சந்தோஷம் இருக்காது. ஆனால் உங்களை ரொம்ப அன்பா கேட்குறேன், ரொம்ப தப்பு, அது ரொம்ப தப்பு. முதலாவதாக ஒன்று தெரிஞ்சுக்குங்க, குழந்தை பாக்கியத்தை மட்டும் உங்க வாழ்க்கையில நீங்க தள்ளி போடவே கூடாது, தள்ளி போடவே கூடாது. நம்முடைய தேசத்திலே இருக்கிற மிகப்பெரிய அருவருப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அதான் வந்து அவங்க த அந்த குழந்தை பாக்கியம், குழந்தை வராம இருக்கிறதற்காக மாத்திரைகளும் சில பொருட்களையும் பயன்படுத்துறது பயங்கரமான ராங். அது அது பயங்கரமான பிசாசுனுடைய பின்னணி. ஒரு திருமணமான ஒரு கணவன் மனைவி வந்து கண்டிப்பா அப்படிப்பட்ட டேப்லெட்ஸோ அப்படிப்பட்ட காரியத்தையோ நீங்க பயன்படுத்தவே கூடாது. நான் ஓப்பனா சொல்றேன், யாருமே ஆண்டவருடைய பிள்ளைங்க அதை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அதற்கு வசன ஆதாரம் இருக்குது. தன்னுடைய தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த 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 ஆசி குழந்தை செல்வம் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை தரையில ஊற்றி போட்டவனுடைய நிலைமை, அவனுடைய அவன் மேல ஆண்டவர் எவ்வளோ கோபமானாரு அப்படின்றத குறித்து நீங்க வேதத்துல அதெல்லாம் நம்ம ஓப்பனா சொல்ல முடியாதனால சொல்றோம், அது பைபிளே எழுதி இருக்குது. அப்படி ஒருவேளை யாராவது ஒருத்தர் நீங்க குழந்தை பாக்கியத்தை தள்ளி போட்டவங்களா இருந்தீங்கன்னா தயவு செய்து ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. கண்டிப்பா நீங்க மன்னிப்பு கேட்கணும். நான் தெரியாம தள்ளி போட்ட ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. இல்ல, ஆண்டவர் கொடுக்கும் போது நீங்க ஸ்டாப் பண்ணா எப்படி? எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், கேட்டா எனக்கு பணம் இல்லை, எனக்கு என்ன பண்ணுவேன் நான், எப்படி நான் படிக்க வைப்பேன்? நான் சொல்றேன், குழந்தைய கொடுக்கிற ஆண்டவர் படிக்க வைக்கிறதுக்கு வளர்த்தக்கூடிய கிருபையை தருவாரா தரமாட்டாரா? கண்டிப்பா தருவாரு. எங்க வீட்டுல எங்க அஞ்சு பிள்ளைங்க பிறந்தாங்க. எங்க அப்பாவால அந்த டைம்ல பெரிய வருமானம் கொடுக்க முடியல. எங்க அப்பா அந்த டைம்ல குடிகாரரா இருந்தாரு. ஆனா அந்த அஞ்சு பிள்ளைகளையும் இன்னைக்கு வளர்த்தக்கூடிய கிருபைய ஆண்டவர் அம்மாவுக்கு தந்தாரா இல்லையா? பெரிய சாப்பாடு சாப்பிடல, ஆனா கஞ்சி தண்ணியும் ம மரவள்ளி கிழங்கும் சாப்பிட்டே வளர்ந்தோம் நாங்க. இன்னைக்கு பலனா தானே கத்தர் வச்சிருக்கிறாரு. அதனால குழந்தை பாக்கியத்தை தள்ளி போட்டவங்க அத்தனை பேரும் மன்னிப்பு கேளுங்க. அந்த மாதிரி சில நேரத்துல மனைவி வந்து ரொம்ப வந்து சந்தோஷமா இல்ல கண்டிப்பா ஒரு குழந்தை வேணுங்க அப்படின்வாங்க. சில கணவனார் பார்த்தீங்கன்னா வழியே விட மாட்டாங்க.
வழியே விட மாட்டாங்க. வேண்டாம், சும்மா இரு, சும்மா இரு. அதை குறித்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதை குறித்து ஒரு ஒரு சந்தோஷம் இருக்காது. ஆண்டவருடைய பிள்ளைகளை ரொம்ப தப்பு பண்றீங்க, ரொம்ப தப்பு பண்றீங்க. ஏன்னா ஆண்கள் வந்து சில நேரத்துல மறந்துடுவாங்க. வெளியே போகும்போது அவங்க வந்து சிலருக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். ஆனா மோஸ்ட்லி ஒரு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வெளியெல்லாம் போகும்போது ஆண்கள் வந்து சரி ஓகே ஓகே ஓகே. ஆண்களுக்கு வந்து அதிகமான சுமை இல்லை. ஆனா யாருக்கு அதிகமான சுமைன்னா பெண்களுக்கு தான் அதிகமான சுமை. ஒரு ஒரு குழந்தை இல்லாத ஆண் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல நின்னா நிறைய பேர் வந்து அதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க ஃபங்க்ஷன் வரக்கூடாது, நீங்க அதை எடுக்கக்கூடாது, இதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற அந்த மோசமான அந்த உலகம் மாறணும். நம்ம யாருமே அப்படி செய்யக்கூடாது. இன்னைக்கு ஒரு ஒரு சிஸ்டர் யாராவது ஒருத்தர் குழந்தை இல்லைன்னு வைங்களேன், வளகாப்பு கூப்பிட மாட்டாங்க. குழந்தை பிறந்த குழந்தைய அவங்க கையில கொடுக்க மாட்டாங்க. ஐயோ, இதெல்லாம் ரொம்ப தவறு, ரொம்ப தவறு. நான் வந்து பாஸ்டர்மா அந்த குழந்தை பிறக்கிற டைம் எல்லாம் வந்து நிறைய பேரை பார்த்து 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 நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம். ஒவ்வொருட்டையா எங்கள் குழந்தைய கொண்டு போய் கொடுத்தோம். ஒரு நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு இரண்டு மணி நேரம் வந்து மூத்தவனை கொண்டு போய் அந்த குழந்தையோட வீட்டில் வச்சு அவங்களோட விளையாண்டு அப்போ ஜெபம் பண்ணோம். முடிச்சுட்டு இந்த குழந்தை இந்த வீட்டுக்கு வந்துருச்சு, இனி ஒரு குழந்தை இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஜெபம் பண்ணோம். அப்படி போய் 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 அவங்கள சந்திச்சு குழந்தைய கையில கையில கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற பொல்லாத உலகம், பொல்லாத உலகம் கிறிஸ்டியானிட்டியில் அப்படி இருக்குன்னு நினைச்சா அவ்வளவு வருத்தமா இருக்குது. நீ நீ அப்படி இருக்கிற அதனால வர வேண்டாம் அப்படின்னு. அப்போ பெண்கள் தான் அதிகமாய் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு தான் மனசு வருத்தம். உடனே வீட்டில் இருக்கிறவங்க அந்த மலடின்ற வார்த்தையை சொல்றது, உனக்கு அந்த மாதிரி பாக்கியம் இல்லைன்னு சொல்றது, ரொம்ப காயப்படுறது பெண்கள். ஆனா ஆண்கள் வந்து காயப்படுறாங்க, வெளியே போகும்போது அவங்களுக்கு மறந்துடுது. இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு ஆண் மக்களும் ஒவ்வொரு பிரதர்ஸும் கண்டிப்பா நீங்க அதற்காக முயற்சி எடுக்கணும், அதற்காக உங்க மனைவிக்காக ஜெபிக்கணும், அதற்காக நீங்க ஒரு பெரிய ஒத்துழைப்பு தர வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்கும். அதனால யாருமே குழந்தை பாக்கியத்தை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா எதற்கு எந்த காரணம் கொண்டும் தள்ளி போடவே கூடாது. தள்ளி அப்படி தள்ளி போட்ட அத்தனை பேரும் உங்களுக்கு லேட் ஆகுது அப்படின்னா தயவு செய்து நீங்க வந்து இவன் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க. இல்லை ஆண்டவரே, நான் வே ஆயிரம் வேலை உங்களுக்கு இருக்கட்டும், இது இம்பார்ட்டன்ட், இது ரொம்ப முக்கியமானது, இது மிக அவசியமான ஒன்று. ஆண்டவரே உங்களுக்கு வந்து ஒருவேளை காலதாமதம் பண்றாருன்னா ஓகே, it's okay, அவர் எப்போ வேணாலும் தருவார், அது அது வேற, அது அடுத்தது. ஆனா நீங்களாகவே அதை தடை பண்ணலாமா? நீங்களாகவே அதை தடை பண்ணலாமா? உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பிளெஸிங் இது, அதனால தடை பண்ணவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நானா அதை என்ன பண்ண மாட்டேன் ஆண்டவரே, உதறி தள்ளவே மாட்டேன். அப்போ இன்றைக்கு இந்த முதல் நாள்ல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தையே என்ன வார்த்தை அப்படின்னா, நீ நம்பு, நீ நம்பு. எப்ப நம்புனா உன் சரீரத்துல பலன் இல்லைனாலும் நீ நம்பு. நம்பர் டூ, ரெண்டாவது, குழந்தை பாக்கியத்தை யாரு தடை பண்ணினாலும் நீ நம்பு அப்படின்னு சொல்ற. மூன்றாவது ஒரு வசனத்தை கூட வாசித்து நான் உங்களை ஜெபிச்சு முடிக்க போறேன். நீங்கள் யோபுவின் புஸ்தகத்தை எடுங்கள். யோபுவின் புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே நான்காவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போறோம். யோபு ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாம் அதிகாரம், ஸ்தோத்திரம், ஒன்றாம் அதிகாரத்திலே நான்காவது வசனத்திலிருந்து நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் மூன்று சகோதரிகளையும் தங்களோடே போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள். விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூசித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்களுடைய எல்லா இலக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் எல்லாம் செய்து வருவான். ஆமேன் சொல்லுங்கள். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரொம்ப கவனமா கவனிங்க. நீங்க இதுக்கடையில எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. இந்த குழந்தை பாக்கியத்தை இந்த தடை பண்றோம்னு சொல்றோம் அப்படி இல்லை. இந்த தடை பண்றவங்க சிலர் வந்து ஒரு குழந்தை பிறந்த உடனேயே வந்து அந்த குழந்தை பாக்கியத்தை போதும்னு நினைக்கிறாங்க. It's wrong, ரொம்ப தப்பு அது. ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தையோட ஆண்டவர் உங்களுக்கு நிறுத்தினார்னா பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு குழந்தையோட நீங்க நிறுத்தக்கூடாது. எல்லா இடங்களிலையும் பிள்ளைன்னு சொல்றதை விட பிள்ளைகள்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் பைபிள்ல எந்தெந்த இடத்திலே பிள்ளையை குறித்து பேசுகிறாரோ அந்த இடத்துல ஒருமையை கர்த்தர் பேசல. ஆசீர்வாதமான அனைத்து வசனத்திலையும் பிள்ளைகள் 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 அப்படின்னு தான் சொல்றாரு. அப்போ ஏன் இதை சொல்ற அப்படின்னா, சில வீட்டுல தனியா வளர்ற பிள்ளைங்க ரொம்ப மன அளவுல கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு போல்ட்னஸே இல்லாம இருக்குது. இந்த ஒரு பிள்ளையா இருக்கிறவங்க பாருங்க, இங்க நம்ம சர்ச்சில் கூட இந்த ஜெபத்துல கூட யாராவது இருப்பீங்க, ஒரு பிள்ளையா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்றாங்க. அதனால அந்த பிள்ளைய தடுக்கிறவங்க கூட ஒரு பிள்ளை போதும்னு நினைச்சு தடுத்துடக்கூடாது. ஆண்டவர் ஆசீர்வாதம். நிறைய பேர் இந்த மாதிரி செட்டப்ல இருக்காங்க. எனக்கு ஒரு பிள்ளை போதும், நான் சம்பாதிக்கிற பணத்தை ஒரு பிள்ளைக்கு வச்சு நான் கொடுப்பேன் அப்படின்னு. எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? இப்போ உங்களுக்கு தெரியாது. அந்த பிள்ளை வளரும் போது ஒன்னு ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான விஷயத்தை அந்த பிள்ளை மிஸ் பண்ணும்.
ஆயிரக்கணக்கான விஷயத்தை ஒரு பிள்ளையாய் இருக்கிற குடும்பத்துல இருக்கிற பிள்ளைங்க நிறைய தவறுவாங்க. அது அதனால வந்து நீங்க அப்படி தடை பண்ணி போடாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இடத்துல மூன்றாவதாக நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, யோபுவை குறித்து வாசிக்கிறோம். இந்த யோபுவுக்கு பிள்ளைகள் எல்லாம் பிறந்தார்கள். அந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடையே அவர் கட்டி கொடுத்துட்டாரு. அப்போ ஓரளவுக்கு அவங்க என்னன்னா பெரிய பிள்ளைங்கள் ஆயிட்டாங்க, நல்ல பெரிய பிள்ளைங்களா இருக்காங்க. திடீரென்று அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சோதனை வருது. இப்போ அந்த பிள்ளைங்களை எல்லாம் மரித்து போனாங்க, எல்லா பிள்ளைகளையும் இறந்தாச்சு. இப்போ நீங்க கடைசி அதிகாரத்துக்கு வாங்க, யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்திற்கு வாங்க. நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே பன்னெண்டாவது வசனம், கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். மூத்த மகளுக்கு எமீமாள் என்றும், இரண்டாம் மகளுக்கு கெட்ஸ்தியாள் என்றும், மூன்றாம் மகளுக்கு கேரோப்னாய் என்றும் பெயரிட்டான். தேசத்தில் எங்கும் யோபுவின் குமாரத்திகளைப் போல சௌந்தரியம் உள்ள பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரர்கள் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்தான். ஆமென் சொல்லுங்க. நம்பர் த்ரீ, மூன்றாவதாக இந்த இடத்துல யோபுனுடைய வாழ்க்கையில ஏற்கனவே ஆண்டவர் குழந்தைகளை கொடுத்து அந்த குழந்தைகளை வளர்த்து திடீர்னு இப்ப அந்த குழந்தைகள் எல்லாருமே ஒரே நாளிலே மரித்து போனார்கள். அவ்வளவுதான், இறந்தே போயிட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவன் இழந்து போன குழந்தைகளை கர்த்தர் திரும்பவும் அவனுக்கு தந்தார். ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, மூன்றாவது நீங்க என்ன விசுவாசிக்கணும்னா, ஒருவேளை உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்து அது ஒருவேளை இறந்து போயிருக்கலாம், வயிற்றிலே அது கரைந்து போயிருக்கலாம், அது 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 ஒரு மாண்டு போயிருக்கலாம். அப்ப இப்போ எல்லாரும் சொல்லலாம், இனி உன் குழந்தை உடம்புல இந்த மாதிரி ஒரு குழந்தை உருவாகவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். அந்த குழந்தை உங்க வயிற்றுல வந்தாலே ஒருவேளை உங்களுக்கு நிறைய ப்ரெஷர், பிபி இந்த மாதிரி ஏறி அவ்வளவுதான், நீங்க உயிரோட வாழ்றதுக்கே கஷ்டம் அப்படின்ற சூழ்நிலை இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, யோபுக்கு ஒரு விசை இழந்த குழந்தைகளை கர்த்தர் மறுபடியும் தந்தார். நீங்க ஒண்ணு இழந்திருப்பீங்க, ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டாய் திரும்ப தருவார், ரெண்டாய் திரும்ப தருவார்.